இதேவேளை இராணுவத்தினரிடமும் கடற்படையினரிடமும் உள்ள தமது பூர்வீக நிலங்களை விடுவிக்க வலியுறுத்துமாறு கோரி இன்றும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
கேப்பாப்புலவில் உள்ள தமது பூர்வீக காணியை விடுவிக்க கோரி நூற்று இருபத்தெட்டு குடும்பங்களை சேர்ந்த மக்கள் கடந்த மாதம் முதலாம் திகதி முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இராணுவம் வசமுள்ள ஐநூற்று முப்பது ஏக்கர் காணியை விடுவிக்க வேண்டும் என்பதே இவர்களது கோரிக்கையாகும்.
எங்களோட சொந்த இடத்துக்கு நாங்கள் போறதுக்கு எங்களுக்கு அனுமதியை தந்து எங்களை இந்த பாதையை திறந்து விட சொல்லி தான் நாங்கள் கேட்க வந்தோம். நாங்கள் இன்னும் ஒரு இடத்துல இருந்து நாங்கள் உரிமை இல்லாம வந்து எங்களுக்கு இங்கதான் எங்களுக்கு உரிமை பெற்று தர சொல்லி கேட்க வரையில.
இந்த சிங்கள தமிழ் புத்தாண்டுக்கிடையில் நாங்களும் எங்களுடைய சொந்த பூர்வீக இடத்துக்கு செல்வோம் என்ற உறுதியோடும் எதிர்பார்ப்போடும் இந்த மக்கள் குந்தியிருக்கின்றார்கள்.
கடற்படையின் பயிற்சி முகாம் அமைந்துள்ள முள்ளிக்குளம் கிராமத்தை விடுவிக்க கோரி மற்றுமொரு போராட்டம் நடத்தப்படுகின்றது. இரண்டு வாரங்களுக்கு மேலாக இந்த மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.